மகளிர் விடுதியில் ரகசிய கேமரா, காதலனுடன் சிக்கிய வடமாநில பெண். ஓசூர் அருகே எலக்ட்ரானிக்கல்ஸ் நிறுவன விடுதியில் ரகசிய கேமரா வைத்தது தொடர்பாக பெண் மற்றும் காதலன் கைது செய்யப்பட்டுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த நாகமங்கலம் என்ற பகுதியில் டாடா நிறுவன தொழிற்சாலைக்கு சொந்தமான விடியல் ரெஸ்டாரன்சி என்ற பெண்களுக்கான தங்கும் விடுதி இயங்கி வருகிறது. 11 மாடிகளை கொண்டு எட்டு கட்டிடங்கள், சுமார் 6000-க்கும் மேற்பட்ட பெண்கள் தங்கி தொழிற்சாலைக்கு வேலைக்கு சென்று வருகின்றார்கள். இந்த நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த விடுதியில் உள்ள ஒரு அறையின் கழிவறையில் ரகசிய கேமரா இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து கேமரா வைத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், விடுதி நிர்வாகத்தை கண்டித்தும் தொடர்ந்து 3 நாட்களாக அங்குள்ள ஆயிரக்கணக்கான பெண்கள் தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இதற்கிடையில் கேமராவை வைத்த அதே அறையில் இருந்த ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த நீலகுமாரி குப்தா என்ற பெண் தொழிலாளியை கேமரா வைத்ததாக போலீசார் கைது செய்தனர். மேலும் அதற்கு உடந்தையாக இருந்த அவரது ஆண் நண்பனான ரவி பிரதாப் சிங் என்பவரை போலீசார் தேடி வந்தனர். இதனையடுத்து டெல்லியில் பதுங்கியிருந்த நீலகுமாரி குப்தாவின் ஆண் நண்பரான ரவி பிரதாப் சிங்கை தனிப்படை போலீசார் நேற்று கைது செய்யப்பட்டு விமானம் மூலம் ஓசூர் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் கேமரா வைத்ததற்கு உடந்தையாக இருந்ததாக தெரிய வந்தது. மேலும் விசாரணையில் கேமராவில் இருந்த வீடியோ பதிவுகள் எதுவும் சமூக வலைதளங்களில் பரப்பவில்லை என இதுவரை தெரிய வருகிறது என மாவட்ட எஸ்பி தங்கதுரை தெரிவித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.